வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Hello Mrs Sudha Raghunathan, உங்கள் இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். பொதுவாக சிரிச்சுட்டு போயிடுவேன் அந்த மாதிரி எதையாவது பார்த்தா. ஏன்னா உங்ககிட்டலாம் பேசி பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. இருந்தாலும் சில விஷயங்கள் சொல்லணும்னு தோணுச்சு. இசைன்னு கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்க, சங்கீதம் அப்படிதான் சொல்லுவீங்க இல்லையா? அது வந்து கட்டி காப்பாற்ற வேண்டிய ஒரு பொக்கிஷம்னு சொல்றீங்க இல்லையா? அது வந்து உண்மைதான். ஆனா அதை நீங்க சொல்றீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து பயங்கரமான ஐரணி. ஏன்னா நீங்க கட்டி காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது சங்கீதத்தை இல்லை. உண்மையிலேயே சங்கீதத்தை கட்டி காப்பாத்துறது அப்படின்னா அது இப்படி எக்ஸ்க்ளூசிவா ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் மட்டுமே வச்சிருக்கிற மாதிரி பண்ண மாட்டீங்க. பிராமின்ஸ்க்கு மட்டும்தான் இசை கத்து தருவோம் அப்படின்னு போர்டு மாட்ட மாட்டீங்க. I am not saying you, உடனே உடனே வந்துடாதீங்க. I have seen boards like that. I know teachers who only accept Brahmin students. அதனாலதான் நான் ஓரளவு நல்லா பாடுவேன் அப்படின்னா கூட என் குழந்தைங்களுக்கு நான் கர்நாடக சங்கீதம் கத்து தரல. ஏன்னா அவங்க கண்டிப்பா அங்க ஜாதி ஒடுக்குமுறையை தான் அனுபவிப்பாங்கன்னு எனக்கு பர்சனலாவே தெரியும். எனக்கு பாட்டு கத்து கொடுத்த மாமிகளே கூட, நோக்கு குரல் நன்னா இருக்குடி குழந்தை, ஆனா ஞானம்லாம் வந்து எங்களவா மாதிரி நோக்கு வராது அப்படின்னு தான் சொன்னாங்க. And I believed it, I believed it. அப்புறம் எனக்கு கொஞ்சம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருந்ததுனால நான் இனிமே பாட்டு கிளாஸ் போக மாட்டேன்னு சொன்னேன். You know what, I don't regret it. ஆனா இசையை கட்டி காப்பாத்தணும், அது ஒரு பொக்கிஷம்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதை சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அப்படி இருந்தாலுமே எங்க பெருந்தன்மையினால நீங்க இவ்வளோ கேவலமா நடந்துகிட்டா கூட இங்க பொது சமூகம் எப்படி இருக்குன்னா எல்லா கலைகளையும் ரசிக்கிற மாதிரி தான் உங்க கர்நாடக சங்கீதத்தையும் ரசிக்கிறோமே தவிர அது பெரிய வசந்ததுன்னு நீங்க நம்பி ஏதோ நாலு முட்டாள்களை நம்ப வச்சுக்கிட்டு இருக்கலாம். எல்லாரையும் அப்படி இனிமே நீங்க ஏமாத்த முடியாது. ஒரு காலத்துல நீங்க அப்படி ஏமாத்திருக்கலாம். நீங்க பாடுறதுதான் வசந்த சங்கீதம், நீங்க பண்றதுதான் வசந்தது, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் தான் வசந்தது அப்படின்னு ஒரு காலத்துல எங்களெல்லாம் ஏமாத்தி வச்சிருந்தீங்க. Not anymore, ஓகேயா? Not anymore. And we really really don't want. எல்லாரும் கர்நாடக சங்கீதம் கத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. எத்தனையோ அழகான சங்கீத வகைகள் இருக்கு, நீங்களே வச்சு ஒழிங்கன்னு தான் விட்டுட்டு இருக்கோம். But one person from your fraternity, T.M. Krishna, he spoke things that really shook things up. சாதி இருக்கு, பூணூல் இருக்கு அப்படின்னு கர்நாடக சங்கீதத்துல இருக்கிறத எங்களுக்கெல்லாம் எப்பவுமே தெரிஞ்ச விஷயத்த அவர் சொன்னார். அது உங்க இடத்துல இருந்து அவர் வந்து பேசினதுனால அவர் மேல வெளிச்சம் விழுந்தது. அவர் வந்து கொஞ்சம் எல்லாரும் திரும்பி பார்க்க வச்சாரு. ஆனா அவருமே அந்த நம்பிக்கைக்கு முழுசா நடந்துகிட்டாரான்னு தெரியாது. பட் அட்லீஸ்ட் அவர் இப்போ உங்களை கதற விடுறாரு இல்லையா? உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒவ்வாமையை கொடுக்கறதுனாலேயே அவர் பக்கம் நிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். So yes, we support TM Krishna and we really condemn your dialogue. அதுவும் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள வந்து கொஞ்சம் பேர் தான் இருக்கணும், மத்தவங்க எல்லாம் இருக்கக்கூடாது. எங்க வந்து என்ன பேசுறீங்க? கோயில் நுழைவு போராட்டமும் கருவறை நுழைவு போராட்டமும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும்லாம் நாங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சமாவது கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, இல்ல ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. உங்க சாதி புத்தியையும் அந்த வழக்கங்களை மட்டும்தான் ஒசந்ததா பேசணும்னா தயவு செஞ்சு வெளியில வந்து பேட்டி கொடுக்காதீங்க. You will end up embarrassing yourself very badly. Thank you.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.